ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னா, நம்ம ஸ்கிராப்லேருந்து ஒரு தையல் மிஷின் எடுத்து அதை ரீஸ்டோரேஷன் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம்.
இதுதான் நான் ஸ்கிராப்லேருந்து எடுத்துகிட்டு வந்த தையல் மிஷினு. இது பாருங்கள் எந்த கண்டிஷனில் இருக்குன்னு. ஃபுல்லாக ரெஸ்ட்டாக தான் இருக்குது. ஒரு ஃபுல்லாக ஒரு அழுக்காக, செம்ம அழுக்காக இருக்குது. ஃபுல்லாக இதை ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி என்ன ஃபால்ட்டு அதை சரி பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் பேட்ரி போட்டு இதுக்கு செக் பண்ணுறேன். இப்போ AA battery வந்து 4 பேட்ரி போட்டு இதை ரன் பண்ணலாம். இதை நான் AA battery போட்டு நான் இதை செக் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஓடுதா இல்லையா, ரன் ஆகுதா இல்லையா அப்படின்னு. செக் பண்ணி பார்த்தது ரன் ஆகுது. ஆனால் ஸ்டெக்காகி ஸ்டெக்காகி ஓடுது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப கொஞ்சம் ஸ்டெக்காகி ஸ்டெக்காகி ஓடுது. அது எதனாலன்னு தெரியல. எதனாலன்னு நம்ம வந்து இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி என்ன ஃபால்ட்டுன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து இது ஃபுல்லாக நம்ம மறுபடியும் பேட்டரியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். எதுக்குன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்டெக்காகி ஸ்டெக்காகி தான் இது மூவ் ஆகுது. அது எதனாலன்னு தெரியல. அதனால நம்ம ஃபுல்லாக எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு உள்ளே ஒரு தட்டி க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் அசம்பிள் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லா ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஆப்போசிட்டில் இப்படி வச்சு கழட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ஃபுல்லாக டெஸ்ட்டாக தான் இருக்குது. இதுலேயும் இதையும் லைட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். உள்ளே எந்த கண்டிஷனில் இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் தான் செம்ம டஸ்ட் இருக்குது. அதனாலேயே மேபி ஸ்லோவாக இருக்கலாம். இந்த இடத்தையும் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கியரை நம்ம கழட்டிட்டு உள்ளே க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படியே கியரை மேலே தூக்கிக்கிறேன். தூக்கணுன்னே அப்படியே வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ எந்த அளவு உள்ள டஸ்ட் இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்.
இப்போ நான் இந்த இடத்துல உள்ளதையும் கழட்டிட்டேன். இந்த சுவிட்சையும் இந்த கியரையும் நான் கழட்டி எடுத்துட்டேன். இது சாதாரணமாக இப்படி புஷ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இதை அப்படியே மேலே ரிமூவ் பண்ணால் வந்துடும். இந்த கியரை எடுத்துட்டேன் தனியாக. இப்போ இந்த மோட்டாரையும் நான் வெளில எடுத்துடுறேன். இப்போ ஓரளவு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வெளில தான் டெஸ்ட்டாக இருக்குது. இந்த கியரையும் அப்படியே ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஓரளவு எல்லாம் பார்க்க நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து மோட்டாரு சுவிட்செல்லாம் கழட்டினோம்ல, அதை மறுபடியும் இப்போ வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல மட்டும் நான் இதை வந்து தலைகீழ மாட்டி வச்சுருக்கேன். எதுக்காகனா நம்ம மேலே நூல் கூடிய மாட்டி வச்சுக்கலாம், அதுக்காக நம்ம தலைகீழ மாட்டியிருக்கேன் அதை மட்டும். அவ்வளோதான். இப்போ நான் வந்து திறந்து எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படியே பிடிச்சி க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்க்ரூ பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் ஸ்க்ரூ பண்ணி முடிச்சாச்சு. மறுபடியும் நம்ம வந்து இது பவர் கொடுத்து ஆன் பண்ணி பார்க்கலாம். அந்த ஸ்டெக்கார் அது மட்டும் கொஞ்சம் இருக்குது. நம்ம வந்து பவர் கொடுத்து ஆன் பண்ணி பார்க்கலாம்.
அவ்வளோதான், நான் இப்போ ஃபுல்லாக மாட்டியாச்சு. இதில் பவர் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இப்போ நான் இதிலே ஆன் பண்ணி பார்க்குறேன். இந்த சுவிட்ச் ஆன் பண்ணி காட்டுற மாதிரிங்க. இதுக்குள்ளே பெடலையும் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இதுக்குள்ளே பெடல் இது, அதுக்கும் இந்த இடத்துல பின்னு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ அழுத்துறேன் பாருங்க. பாருங்க, இப்போ கனெக்ட் பண்ணி இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி ஃபுல்லாகவே நம்ம முடிச்சிட்டோம். மிஷின் ரன் ஆகுது கரெக்டாக. இப்போ நம்ம பேட்டரி போட்டு இதில் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து பவரில் இல்லை, இப்போ வந்து பேட்டரியில் தான் ஓடுது. ரெண்டுத்துலேயுமே நம்ம யூஸ் பண்ணுற மாரி நம்ம ரெடி பண்ணியாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ரீஸ்டோரேஷன் வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.